அவர் அரசியலுக்கு வருகிறாரா வரவில்லையா என்பது குறித்து அவர் தீர்மானமாக எந்த காலத்திலும் அவர் சொல்லியதில்லை. ஜனநாயக நாட்டில் அரசியலில் யார் வேண்டுமானாலும் பங்கேற்கலாம். ஆனால் அரசியலில் பங்கேற்கிறவர்கள் குறைந்தபட்ச மக்கள் நலன், மக்களின் மீது அக்கறையுடைய சமுதாய கோட்பாடுடையவர்களாக வர வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம்.
எங்களுடைய தலைவர் ஓபிஎஸ் அண்ணா கூறியிருக்கார் ஏற்கனவே, அவர் அரசியலுக்கு வருவதனால் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இருக்காது என்று மிகவும் தெள்ள தெளிவாகவும் ரத்தின சுருக்கமாகவும் கூறிவிட்டார். அதனால் அவர் வருகிறாரா இல்லையா என்பதை முதலில் அவர் முடிவு செய்துவிட்டு பின்னர் அதை குறித்து கருத்து தெரிவித்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரஜினிகாந்த் வந்து முதல்ல அரசியலுக்கு வருவாராங்கிறதே இன்னும் உறுதிப்படப்படவில்லை. ஏன்னா அவருடைய ரசிகர்களுக்கு போர் வரட்டும் என்று சொல்லியிருக்கிறார். போர் வரட்டும் என்று சொன்னால் போருக்கு தயாராக வேண்டியது எல்லோருடைய கடமை. அப்பொழுதுதான் போரிலே வெற்றி பெற முடியும். போர் வந்த பிறகு அரசியலுக்கு வருவேன் என்று சொன்னால், போரை தேர்தல் என்று கருதி வருவேன் என்று சொன்னால் அவருடைய முடிவு இன்னும் இறுதி செய்யப்படவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
எம் ஆர் ராதா அவர்களையே தந்தை பெரியார் கடுமையாக சாடியிருக்கிறார். காசு கொடுத்தால் நடிப்பவர் அவ்வளவுதான் என்று சொல்லியிருக்கிறார். அது ஒரு கலைத்துறை. நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன், அரசியல் என்பது மக்கள் சார்ந்து, நலன் சார்ந்து, சமுதாயம் சார்ந்து, இந்த மண் சார்ந்து, கொள்கை சார்ந்து எடுக்கப்பட வேண்டிய முடிவுகளின் அடிப்படையில் தான் அரசியலை தவிர ஒவ்வொரு வார்த்தைகளின் அடிப்படையில் அல்ல. நீங்கள் சொல்லுவது போல நடுங்கி பயந்து உட்காருவதற்கு நாங்கள் எடப்பாடியும் அல்ல, ஓ பன்னீர்செல்வமும் அல்ல, மோடியும் அல்ல. சாதாரண திமுகவின் கடைமட்ட தொண்டன் கருப்பு சோப்பு வேட்டி கட்டி இருக்கிற இடத்துல போய் கேட்டு பாருங்கள் அவனுக்கு இருக்கிற தைரியத்தை.
இதில் பயப்படுறதுக்கோ குழப்பத்துக்கோ ஒன்றுமே கிடையாது. ஒரு ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அரசியல் என்பது வேறு, சினிமா துறை என்பது வேறு. சினிமாவில் வந்து பக்கம் பக்கமாக வசனம் பேசிவிட்டு வந்து விடலாம். ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் அரசியல் என்பது வந்து ஒரு மாறுபட்ட ஒரு களம். இந்த களத்தில் பல ஆண்டுகளாக இருப்பவர்கள் கூட இன்னும் இதை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று துடிதுடித்து கொண்டிருக்கும் ஒரு களம். இதில் நேற்று நுழைந்தோம் இன்று நாளை சாதித்தோம் என்றது என்றைக்குமே கிடையாது. அறுபத்தேழு வயது ஆகியிருக்கும் அவர் இனிமேலும் அரசியலுக்கு வந்து அதன் பிறகு அதனுடைய அரசியலுடைய நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு அதன் பிறகு கொள்கையை பரப்பி கொள்கையை உருவாக்கி என்பதுக்கெல்லாம் காலம் கடந்து விட்டது. என்னோட பர்சனல் கருத்தாக சொல்கிறது என்னென்னா, ரஜினிகாந்தை வைத்து அரசியல் செய்வார்கள், ஆனால் ரஜினிகாந்தினால் அரசியல் செய்ய முடியாது.
தொண்ணூற்றி ஆறிலே இவர் சொல்லியிருக்கிறார், ஆண்டவன் தான் இந்த தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி. அதற்கு பிறகு எத்தனையோ ஆண்டுகள் கழித்து அரசியலில் முழுமையாக கவனம் செலுத்தாத திரு ரஜினிகாந்த் அவர்கள் இப்பொழுது எப்படி உடனடியாக அரசியல் கட்சி தொடங்குவாரா அல்லது வேறு இயக்கங்களில் சேர்ந்து பணியாற்றுவாரா என்பது போக போகத்தான் தெரியும். அதனால் இவர் அரசியல் கட்சியை தொடங்காத நிலையிலே ஒரு மிகப்பெரிய பாதிப்பை எல்லோருக்கும் ஏற்படுத்திவிடும் என்ற நிலை எந்த அரசியல் கட்சிக்கும் ஏற்படவில்லை.
நான் கேட்பதெல்லாம் பாஜகவையும் அமித்ஷாவையும் தமிழிசையும் ஹெச் ராஜா போன்றவர்களையும் கேட்கிறேன். தமிழ்நாடு நலன் குறித்து, தமிழக மக்கள் குறித்து உங்கள் மத்தியிலே இருக்கிற ஆட்சியில் கேட்பதற்கு நாதியற்று இங்கிருக்கிற ஒவ்வொருவராக ரஜினியில் தொடங்கி விஜயில் தொடங்கி யாரேனும் இன்னும் கவுண்டமணி செந்தில் வீடுகள் வரைக்கும் போய் நின்றுதான் உங்கள் கட்சியை வளர்ப்பீர்கள் என்றால் கட்சியை கலைத்து விட்டு மடம் நடத்துங்கள்.
திராவிட கட்சிகள் காலூன்றி எழுபது வருட காலமாக போய்கொண்டிருக்கும் தமிழகத்தில் மற்ற கட்சிகள் வந்து ஆசைப்படுவதும் ஒரு இயல்பான ஒரு விஷயம்தான். பாஜக மட்டுமில்லை, ஒரு கம்யூனிஸ்ட் ஆகட்டும், ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளாகட்டும், நாம் தமிழர் கட்சியாகட்டும், எந்த ஒரு சிறிய கட்சிகள் வந்து தமிழகத்தில் கால் ஊன்றி வளர வேண்டும் என்று ஆசைப்படுவதில் எந்த விதமான ஒரு ஆட்சேபனையும் இல்லை. கால் ஊன்றுவதற்கு ஒரு ஊன்றுகோலாக இவரை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பது அதை தெளிவாக விளக்குகிறது. அவ்வளவுதான்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிகப்பெரிய தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை விமர்சித்தால் மக்கள் திரும்பி பார்ப்பார்கள். பாரதிய ஜனதா கட்சியை விமர்சித்தால் ஊடகங்களிலே முக்கியத்துவம் கிடைக்கும் என்ற அரசியல் காரணங்கள் மட்டுமே இருக்கிற ஒழிய இதில் ஒரு துளி அளவு கூட உண்மை இல்லை. தமிழகத்திற்கு ஆதரவான நிலையைத்தான் பாஜக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நான் மோடியையும் மதிக்கவில்லை, ஓபிஎஸ்ஸையும் மதிக்கவில்லை, ரஜினிகாந்தையும் மதிக்கவில்லை. இது ஜனநாயகத்தில் அரசியல் இயக்கம். அரசியலை தொடங்குவர் யார் வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் மக்களின் ஏகோபித்த ஆதரவை பெறுகிறவர் மட்டும்தான் நிலைத்து நிற்க முடியும். ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இன்றைக்கு தளபதி அவர்களின் பின்னால் நிற்கிறது.
கூட்டணிகள் என்பது தேர்தல் வரும் நேரத்தில் அலசி ஆராய்ந்து பார்க்கப்படக்கூடிய ஒரு விஷயம். அதை விடுத்து இன்று தமிழகத்தில் மாபெரும், ஏன் தமிழகத்தில் இந்தியாவிலேயே மாபெரும் கட்சியாக மூன்றாவது பெரிய கட்சியாக இருப்பது அஇஅதிமுக. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்படி ஒரு கூட்டணி என்பது வந்து ஊடகங்களின் ஒரு கற்பனையாக வேண்டாம் இருக்கலாமே ஒழிய நிதர்சனத்தில் சாத்தியப்படுமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான்.
யார் வேண்டுமானாலும் சேரலாம். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவிலே அசைக்க முடியாத ஒரு பலத்தை, மக்கள் செல்வாக்கை பெற்றிருக்கிறது, மக்கள் சக்தியை கையில் வைத்திருக்கிறது. அந்த கட்சியோடு இணைந்து செயல்பட வேண்டும் என்று எல்லோருமே விரும்புவதற்கு ஒரு வாய்ப்பு உருவாகியிருக்கிறது. தமிழகத்திலுமே ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலே ஒரு ஆட்சி மலர வேண்டும் தான் என்னுடைய நோக்கம். எங்களுடைய கொள்கைகள், பிரச்சாரங்கள் எப்படி இருக்கிறது? தமிழகத்திலே கழகங்கள் இல்லாத ஆட்சி அமைய வேண்டும். கழகங்கள் இல்லாத தமிழகம், கவலைகள் இல்லாத தமிழர்கள்.